அனைவருக்கு வணக்கம். Aaha kalyanam today episode. மகா வந்து சூர்யாவை நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சூர்யா கொசுக்கடியில் தூக்கம் வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது அவர் ஒரு காலத்தில் இவ்வளோ கம்பீரமாக எவ்வளோ சொகுசாக வந்து அவர் வீட்டில் இருந்தாங்க. ஆனால் இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்ம வீட்டில் எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்கன்ட்டு மகா ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணமே வந்து அந்த கௌதமும் சித்ராத்தையும் மட்டும்தான். அவங்கள ஏதாச்சும் பண்ணியே ஆகணுச்சு, அவங்க திருந்தவே மாட்டாங்களா, அவங்கள நம்பி எல்லாரும் இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவர் கொசுக்கடியில் தூக்கம் வராதமா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஏதாச்சும் பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து ஒரு சூப்பர் ஐடியா பண்ணுறாங்க. விளக்கு ஏற்றி விடுறாங்க. ஏன்னா அதனால கொசு செத்து போயிடும்னு சொல்லி ஏற்றி விடுவாங்க. இப்போ மெத்த ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு பீரோல இருக்கிற எல்லா புடவையுமே எடுத்துட்டு வராங்க. இதை போட்டால் கொஞ்சமாச்சும் அவரை நிம்மதியாக தூங்குவாருன்னு சொல்லிட்டு மெத்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு சூர்யாவை அங்கே தள்ளி விட்டுருவாங்க. சூர்யாவுமே மெத்தையில போயிட்டு படுத்துக்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு மகாவுக்கு. இப்போதான் மகாவுமே ஒரு ஓரமா படுத்துக்கிறாங்க. அப்புறமா அடுத்த நாள் மகா எந்திரிச்சு பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. மகா காலையில எந்திரிச்சு பூஜை ஸ்டார்ட் பண்ணிக்கியா அப்படின்றாங்க. ஆமா அம்மா, தாத்தா பாட்டி அத்தை யாருமே காணும், அவங்க இப்போதான் எந்திரிச்சு வெளியே போனாங்க. என்னது வெளியே போனாங்களா அப்படின்னு பயப்படுறாங்க. ஏண்டி வெளியே என்னடி இருக்கு, சர்க்கஸை காமிக்கிறாங்க, நீ ஏன்டி இவ்வளோ ஷாக் ஆகுறான்னு. உனக்கு தெரியாதுமா, நீ வெளியே போகாது அப்படின்னு சொல்லிட்டு மகா வராங்க. பார்த்தா சூர்யாக்கு அவ்வளோ அரேஞ்ச் பண்ணி போட்டு படுக்க வச்சிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் தாத்தா பாட்டி அவங்களுடைய அத்தை எல்லாம் மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மகா உன் புருஷனை எந்த அளவுக்கு தூங்க வச்சிருக்குமா, ஒரு நாளாச்சும் ஏன் பொண்டாட்டி இதை செஞ்சிருப்பியா, கொசுக்கடி இல்லாத இருக்கிறதுக்காக அவனுக்காக எவ்வளோ பண்ணியிருக்க அப்படின்ட்டு தாத்தா சொல்றாங்க. ஆமா இந்த காலத்துல உங்களுக்கு இது தேவையா அப்படின்ற மாதிரி பாட்டி சாம கியூட்டா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி சரி நம்ம போலான்னு வாங்க. மகா சூப்பர் தான் மகான்றாங்க. என்னம்மா பண்ணியிருக்காமா பூமா அப்படின்றாங்க. ஒரு புடவை உங்க அப்பா நைட்டு எடுத்து போத்திக்கிறதுக்கே ஐஸ்வர்யா பிரபாவும் அப்படி கலாய்ச்சாங்கடி. ஆனா இப்ப நீ மாப்பிள்ளைக்காக மொட்டு மொத்த புடவையும் போட்டுருக்க, அதை நினைக்கும் போது சந்தோஷமா தான் இருக்குன்றாங்க. அம்மா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு படுத்தாங்களா, அதுதாம்மா நான் இப்படி பண்ணணுவாங்க. எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. அப்புறம் நான் ரொம்ப அதிர்ச்சியாக எந்திரிக்கிறாங்க. சூர்யா என்னாச்சுனோடனே, இல்லை கௌதமை பற்றி தான் நான் நினைச்சேன், கெட்ட கனவு அதெல்லாம் ஒன்றும் இல்லை சூர்யா, மறந்துடுங்க, காலையிலேயே அவனை பற்றி ஏன் யோசிக்கிறீங்கன்றாங்க. மகா இதெல்லாம் என்ன, நான் தான் ஏன்னா நீங்கள் தூக்கம் வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க சூர்யா, அதுக்காக நான் இதெல்லாம் பண்ணன்றாங்க. எதுக்கு மகா இருக்கட்டும் இல்லைன்றாங்க. இல்லை நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, அதை பார்க்க முடியல, அதனால தான் நான் இப்படி எல்லாம் பண்ணேன் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சூர்யாவுமே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு மனைவி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், ரொம்ப தான் உண்மையை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றெல்லாம் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. காலையிலேயே ரொமான்ஸ் பண்ண வேண்டாம், எனக்கு நிறைய வேலை இருக்கு சூர்யா, வீட்டில் இருக்கவங்க பார்க்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் எடுக்கணும்னு வாங்க. டே சூர்யா இந்த அளவுக்கு ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்ட, காதல் பண்ணால் அது ரொம்ப நல்லா இருக்கும், நீங்களுமே கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்குன்ற மாதிரி எல்லாருக்குமே அட்வைஸாக சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறமா அக்கா அம்மான்றாங்க. தம்பி யாருடா, மளிகை கடையிலேருந்து ஐயா அமுச்சு விட்டாரு, பணம் வாங்கிட்டாரு சொல்லி போய் ஐயா கிட்ட சொல்லு, போய் இப்பெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு நானே கடைக்கு வரேன்னு சொல்லி கெஸ்டெல்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்லி அமுச்சு வச்சிருவாங்க. இங்கே ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கே லைனாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. தாத்தா அப்படி இப்படின்னு ஒருத்தர் ஒருத்தராக நைஸ் பண்ணி நைஸ் பண்ணி முன்னாடி போயிடுவாங்க. கடைசியில் அவங்க பையன் ராகவனை மட்டும் நைஸ் பண்ண முடியல, நெஞ்சு வலி வந்த மாதிரி ஆக்டிங் பண்ணுவாங்க. அப்பா என்னாச்சு தண்ணி வேணும்னு சொல்லுவாங்க. எடுத்துட்டு வர சொல்லிட்டு தாத்தா முன்னாடி போயிடுவாங்க. எப்படி என்னுடைய ஐடியான்றாங்க. இந்த வயசுல உங்களுக்கு தேவையாப்பான்னு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க.
கோடீஸ்வரிக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க ராஜலட்சுமி. இருக்கட்டும் சம்மந்தி, எதுக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. கோடீஸ்வரி ஃபீல் ஆகுறாங்க அதை பார்த்து. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.